எதனால் இந்த உறுதியான நிலைப்பாட்டிலே நாம் நிற்கிறோம்? பிறப்பின் அடிப்படையில் நான் தாழ்ந்தவன், கீழானவன், இழி சாதி இழி மகன் என்று தாழ்த்தி வீழ்த்தி நான் படிக்கக்கூடாது, இந்த தெருவில் நடக்கக்கூடாது, இந்த கோயிலுக்குள் நுழையக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது என்று வைத்திருந்தாய். கல்வி, அரசியல், அதிகாரம், வேலை வாய்ப்பு எல்லாவற்றிலும் என்னை நிராகரித்து புறக்கணித்து வைத்திருந்தாய். எந்த சாதியின் மீது சாதியை மீது திணித்து இழிவுபடுத்தி வீழ்த்தி கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தில் என்னை புறக்கணித்தாயோ அதன் அடிப்படையிலே எனக்கு அந்த உரிமைகளை வழங்க வேண்டும் என்கிற கோட்பாடுதான் இந்த இடப்பகிர்வு என்பதை என்னிலும் இளைய என் தம்பிதங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு உரியதை நீ பறித்துக் கொண்டாய், அதை திருப்பி தர வேண்டும் என்கிற உரிமை போராட்டம் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும். இதை செய்துவிட்டால் எப்படி ஏற்றதாழ்வற்ற சமூக சமூகம் உருவாகும்? உருவாகும். புழுவுக்கு கொடுக்கு ஏன் முளைக்கிறது? பாதுகாப்பற்ற சூழலில் தன்னை தற்காக்க ஒரு கொடுக்கு. நத்தைக்கு கூடு ஏன் அவசியப்படுகிறது? நசுக்கி கொள்வார்கள் என்று ஒரு தற்காக்க ஒரு கூடு. நிராகரிக்கப்பட்ட tamil சமூகத்தின் மக்கள், காலங்காலமாக ஒடுக்கி ஓரங்கட்டப்பட்ட மக்கள், தங்கள் உரிமையை கேட்பதற்கு குரலற்று அரசியல் அதிகாரமற்று இருக்கிற மக்கள், வழியே இல்லாமல் நாம் எல்லாம் சாதி அமைப்புகளாக ஒன்று திரண்டால் தான் நமக்கான உரிமையை பெற முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டதால் தான் இத்தனை சாதி அமைப்புகள், சங்கங்கள் உருவாகிவிட்டது. எனக்கு உண்டானது கிடைத்து விட்டால், அவனுக்கு உண்டானது கிடைத்து விட்டால், அவனுக்கு உண்டானது கிடைத்து விட்டால், அவனுக்கு உண்டானது கிடைத்து விட்டால் இங்கே எவருக்கும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஒன்றாக இருப்பார். எல்லாரும் tamil சமூக சொந்தங்களே, என்னை பெற்ற பேரன்புமிக்க தாய்மார்களே, என் உடன் பிறந்தார்களே, உங்களுக்கு உங்கள் மகன் கேட்கிறேன். இந்த கூட்டத்தில் சாதியை மறந்து மதங்களை மறந்து நாங்கள் tamil தாயின் பிள்ளைகள், ஒரு தாய் பிள்ளைகள், நாங்கள் தமிழர்கள் என்று நீங்கள் அமர்ந்திருப்பது போல ஒரு சமதர்ம சமூகம் உருவாகும். இந்த கூட்டம் போல மொத்த நாடு மாறும். இது சத்தியம். இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதி. நாங்கள் உணராதவர்கள், அறியாதவர்கள் அல்ல. நான் தேவர், அருகில் இருக்கிற தேவேந்திரன் சுவாசித்து விடுகிற காற்றை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் நாடார், அருகில் இருக்கிற கோணார் சுவாசித்து விடுகிற காற்றை, அவன் மூச்சு காற்றை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் கவுண்டர், அருகில் இருக்கிற பறையர் விடுகிற மூச்சு காற்றை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். இதை உணராத அறிவிலிகள் அல்ல, அன்னை tamil சமூகத்தின் பிள்ளைகள் என்பதை அறிவார்ந்த tamil சமூக தம்பிதங்கைகள் புரிந்து கொள்ளணும். என் அருமை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி சமப்படுத்த முடியும்? எனக்கு உண்டானது கிடைக்க வேண்டும். எல்லாருக்கும் உண்டானது எல்லோருக்குமானது கிடைத்து விட்டால் யாருக்கும் பிரச்சனை வராது.
இதுதான் சிக்கல். இங்க என்ன என்ன பிரச்சனை உருவாகிறது? இப்ப எதுக்காக இது? இந்த நாட்டில் இடஒதுக்கீடு இருக்கா? இருக்கு. இடப்பகிர்வு இருக்கா? இல்ல. எப்படி இருக்கு பகிர்வு என்பது? சரியா இருக்கும், எல்லோருக்கும் சமமா இருக்கும். அது எப்படி செய்யணும்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். குடிவாரி கணக்கெடுப்பு. சாதி tamil சொல் அல்ல, சாதி tamil அல்ல, தமிழனுக்கு சாதி இல்லை. புரட்சி பவலன் பாடிய. இப்ப என்ன பண்ணணும்? என்ன எப்படி என்னணும்? நான் தேவர், தேவர்னு ஒரே வார்த்தையில முடிக்கக்கூடாது, முக்குலத்தோர்னு முடி மறக்க கூடாது. அப்ப நான் யாரு? நான் கள்ளன், என்னை எண்ணு. நான் மறவன், என்னை எண்ணிடு. நான் அகமுடையோர், என்னை எண்ணிடு. நான் கோனார், என்னை எண்ணிடு. நான் நாடார், என்னை எண்ணிடு. நான் உடையார், எண்ணிடு. நான் முத்தரையர், எண்ணிடு. எண்ணிடு. நான் மூப்பனார், எண்ணிடு. நான் பிள்ளை, எண்ணிடு. நான் முதலியார், எண்ணிடு. எண்ணிடு. நான் ரெட்டியார், நான் செட்டியார், நான் நாயுடு, எண்ணிடு. எண்ணி அவனவன் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுத்தது. இதுதான் நாம சொல்ற சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதி. எளிய உதாரணம், என் உடன் பிறந்தார்களே, என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெரியோர்களே, உங்களிடத்தில் உங்கள் மகன் சொல்கிறேன், அஞ்சு பேர் இருக்கிற வீட்டிற்கு ஐம்பது பேர் சாப்பாடை அனுப்பாதே, ஐம்பது பேர் இருக்கிற வீட்டிற்கு அஞ்சு பேர் இருக்கிற சாப்பாடை கொடுக்காதே. அது சமூக நீதி அல்ல, அநீதி. இதுதான் உங்கள் பிள்ளைகள் முன்வைக்கிற கோட்பாடு. அப்ப என்ன கோட்பாடு? எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு. அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதுதான் tamil தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள், tamil தேசிய அரசியல் தம்பி தங்கைகள் முன்வைக்கிற கோட்பாடுதான். நீ எண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு நீ யாரு? கருணாநிதி தான் இடஒதுக்கீடு கொடுத்தார். கருணாநிதிக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் சொல்லுங்கள், காலங்காலமாக அவர்கள் இருக்கிற இடம் என்னை பெற்ற என் தாய் தந்தையை என் உடன் பிறந்தார்கள் கொடுத்த இடம் என்பதை அவர்களுக்கு சொல்லுங்கள். இது என்னிடம், என்னிடம், என்னிடத்தில் என் இடத்தை தருவதில் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? என்னப்பா என்னப்பா முக்குலத்தோர் எவ்வளவு என்னப்பா, தேவேந்திரர் எவ்வளவு என்ன, கோனார் எவ்வளவு நான் என்ன எண்ணினா எனக்கு ரெண்டே சீட்டா, ரெண்டு அமைச்சர் தான் நாட்டிலையா? ரெண்டு அமைச்சர் எங்க கொடுத்துருக்கா? என் ஊரு ராமநாதபுரம் சிவகங்கையிலே கொடுத்துட்டேன், காரைக்குடியிலே கொடுத்துட்டேன். ஒண்ணு ஐயா கண்ணப்பன், ஒண்ணு ஐயா பெரியப்பன், ரெண்டு பேருமே என் ஊரு. திருநெல்வேலியில கோனார் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. திருவண்ணாமலையில இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. ஏன் கொடுக்கல? இது சமூக நீதியா அநீதியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், என் எண்ணிக்கை எவ்வளவு? கோனார் எண்ணிக்கை ரெண்டே ரெண்டு அமைச்சர். ஐயா ஸ்டாலினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? ரெண்டு. ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு அமைச்சர், நாட்டுக்குள்ள எனக்கு ரெண்டு அமைச்சர். என்னடா சமூக நீதி?
அது என்ன அமைச்சர்? அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, பேரன்பமிக்க என் பெற்றோர்களே, உயிருக்கினிய என் உடன் பிறந்தார்களே, இந்திய துணைக்கண்டத்தை மூன்று முறை பிரதமராக இருந்தாள்கிறார் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவை நம் நாடு, என் நாடு, நம் தாய் நாடு என்றே ஏற்றுக்கொள்ளும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, இதில் மாற்று கருத்து நமக்கு இல்லை. இந்திய நாடு என் நாடு என்ற முழக்கத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். உண்மையிலே என் நாடு தான். ஆனால் இந்த துணைக்கண்டத்தை பதினைந்து ஆண்டுகளாக மூன்றாவது முறையும் ஒரு குஜராத்தியே ஆகிறார். இரண்டாவது பெரிய பதவி உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா, அவரும் குஜராத்தி. ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் இருபத்தெட்டு மாநிலம், எட்டு ஒன்றிய பிரதேசங்கள் ஒன்றிணைந்த ஒரு நாட்டில் ரெண்டு மிகப்பெரிய பதவியை ஒரே மாநிலத்தை சார்ந்தவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தை, இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, tamil பெருங்கடல் பேரின மக்கள் கூடிய கூட்டத்தில் ஒருவனுக்கு கூடவா முதலமைச்சராக தகுதி இல்லை? இல்லை. கருணாநிதி மகனே இருக்கட்டும், ஆனால் துணை முதல்வராக கூடவா இவ்வளவு பெரிய கூட்டத்தில் ஒருத்தனுக்கு வாய்ப்பில்லை? இத்தனை பெரிய கூட்டத்தில், இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத துணை முதலமைச்சர் கருணாநிதி வீட்டிலே தான் இருக்கிறார். ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும் போது ஐயா stalin அவர்கள் துணை முதலமைச்சர், ஐயா stalin அவர்கள் இருக்கும் போது தம்பி உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர். நீங்கெல்லாம் என்ன அமைச்சர்? மங்கினி அமைச்சர்களா? என்ன அமைச்சர்? இந்த நாட்டில் தாண்டா சாராயம் சாராயம் விற்கிற அமைச்சரை கொடுத்ததற்கு சாதி பெருமைப்படுவது இந்த நாட்டில் தாண்டா சாராயம். எங்க சாதிக்கு எங்க சாதிக்கு அமைச்சர் என்ன அமைச்சர்? சாராயம் சாகடிக்கிற அமைச்சர். இது இது ஒரு கூட்டம், இது ஒரு கொடுமை. ஆனா பெருமை பேசி அலையுது. நீ சாதி பெருமை மத பெருமை பேசியே செத்து போன, உன்னை புதைக்காவது சுடுகாடு வச்சிருக்கியா? இப்ப அதையும் தனியாருக்கு கொடுக்க போறேன். இப்ப பணத்தை வச்சுக்கிட்டு பணத்தை கேட்பா நீ அந்தாடுற. நீ காசு கொடுத்தா தான் புதைக்க விடுவான் தம்பி. தம்பி சிரிக்காத, அதுக்கு நான் தான் சண்டை போடணும். உன் பணத்தை புதைக்க ஏய் விடுறா, சுடுகாட்டையாவது விடுறா, நான் தான் சண்டை போடணும். நீ என்ன பண்ணுவ? ஓட்டை அவனுக்கு போட்டு ரோட்டை என்ன போட்டுருவான். நான் வந்து நெஞ்சு வெடிக்க வேர்க்க வேர்க்க ஐயோ அப்படின்னு நான் உனக்கு சேர்த்து கட்டிக்கிட்டு கிடப்பேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கத்தல, பதினஞ்சு ஆண்டுகளா கட்டிக்கிட்டு இருக்கேன். காதுல வந்து சேரல, இப்ப இப்ப கொஞ்சம் சேருது. எங்க சேருது? இந்த மாதிரி பிதுங்கி நிக்கிறான் பாரு, இவன் காதுல விழு. அப்ப என்ன பண்ணணும்? சமத்துவ சமூகம் படைக்கணும்னா இதை விட்டால் வேறு வழி கிடையாது. நாங்க படையாச்சியா வன்னியரா எண்ணி ரெண்டு கோடியா அதுக்கு தக்கன கொடுக்குது. இதுல யாராவது நாங்க கேட்டா எங்களை நீங்க கேள்வி. நீங்க முக்குலத்தோரா எண்ணிக்கை கொடுத்துரு, கோனாரா எண்ணிக்கை கேட்ப கொடுத்துரு, நாடாரா கொடுத்துரு, உடையாரா கொடுத்துரு, முத்தரையரா கொடுத்துரு, வேற யாரு இருக்கா என்னென்ன எல்லாருக்கும் கொடுத்துரு, மண்ணின் பிள்ளைகள் எல்லாருக்கும் கொடுத்துரு. நாங்க கேட்கல.
அதை போலவே பிற மாநிலங்களில் வாழ்கிற என் இன மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் வாங்கி. புரியுதா தம்பி? எல்லாரும் ஒரு லட்டை உருட்டி ஆளாளுக்கு ஒரு லட்டை எடுத்துட்டு போயிட்டிய. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் எடுத்துட்டு போயிட்டீங்க. ஆனா நாங்க பேரன்பும் பெருந்தன்மையும் கொண்ட ஒரு இனத்தின் மக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி எதிர்த்து நின்ற மக்கள். அதனால எங்களை இடிச்சாவா பைய, கேனப்பைய, ஈனப்பைய நினைச்சுக்கிட்டு அவன் அவன் லட்டை அவன் வீட்டுல பத்திரமா வச்சுட்டு என் லட்டை எல்லாரும் நொறுக்கிட்டீங்களாம்னா நான் பிச்சு எடுத்துக்கிறேன் பாத்துக்க. அது வேற, அதெல்லாம் வேற, அதெல்லாம் என் முன்னோர்கள் செஞ்சிருக்கலாம். அந்த பேரன்பும் பெருந்தன்மையும் எங்களுக்கு இருக்கு. ஆனால் ஏமாந்து போறதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விட மாட்டான். எங்க தாத்தா பட்டுக்கோட்டை எங்களுக்கு சொன்னது. நாங்க வயிறு பசிச்சிருக்க விடுறதா இல்லை.